ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம இந்த கோவக்காயை வந்து வச்சு கோவக்காய் சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த கோவக்காயை வந்து நம்ம வந்து சின்னதாக எப்படி நறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ காமிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு நெல்லிக்காய் சோடு புளி, பூண்டு 10 பல்லு பூண்டு, பச்சை மிளகா எல்லாமே வச்சுருக்கிறேன். இதை வச்சு நம்ம வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். கோவக்காய் வந்து ரெண்டு பக்கம் நல்லா இதை எடுத்துட்டு அந்த மாதிரி போட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா அழகாக போட்டுக்கணும். இந்த இட்லி சட்டி மூடியை வச்சு அதுக்கு மேலே துணியை வச்சு இந்த மாதிரி கோவக்காய் அரை கிலோ வாங்கிக்கிறேன். அந்த அரை கிலோ வந்து நல்லா பரப்பி எடுக்கணும். அது மேலே வந்து நான் ஒரே ஒரு தக்காளி வச்சுருக்கிறேன். இது பச்சை மிளகா ஒரு 6 பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். அது பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நம்ம ஆவியில் நல்லா வேகணும். அப்புறம் பெரிய வெங்காயம் 150 கிராம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா இப்படி பார்த்து ஆவியில் நல்லா வேகணும். அதனால் மூடியை போட்டுக்கலாம். வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். ஹலோ, சூப்பராக வெந்துருச்சு. நம்ம வந்து அரைக்கும்போது மிக்சியில் போடும்போது உப்பு போட்டால் போதும். அரை ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன். அதை எப்படி தூவி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம மிளகாத்தூளை வந்து கொஞ்சம் மிளகாத்தூளை நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். நான் சக்தி மிளகாத்தூள் தான் வாங்கியிருக்கிறேன். அதையும் சேர்த்து இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் போட போகிறோம். இப்போ நம்ம கோவத்தலை சட்னி சூப்பராக ஆயிடுச்சு. கோவத்தலை இல்லைங்க, கோவக்காய் சட்னி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். பார்க்கவே சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட். இதே போல் நீங்களும் கோவக்காய் சட்னி செஞ்சு பாருங்கள். இதில் ஒரு சொட்டு கூட நம்ம ஆயில் சேர்த்துறதில்லை. பை.